மதிப்புரை எழுதுக. பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை எழுதுக. குறிப்பில் என்ன கொடுத்துருக்குன்னா, நூலின் தலைப்பு, நூலின் மையப்பொருள், மொழிநடை, வெளிப்படுத்தும் கருத்து, நூலின் நயம், நூல் கட்டமைப்பு, சிறப்பு கூறு, நூலாசிரியர். என்ன ஆன்சர் எழுதுனோம்னா, நூலின் தலைப்பில் அன்று இந்தியாவை அறியாதவர்கள் கூட காந்தியடிகளை அறிந்து இருந்தார்கள். காந்தி தேசத்தில் இருந்து வருகிறீர்களா என்பார்கள். இன்று இந்தியாவை அறியாதவர்களும் மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களை அறிந்திருக்கிறார்கள். கலாம் தேசத்திலிருந்து வருகிறீர்களா என்பார்கள். இந்தியாவின் அடையாளமாக தமிழர்கள் பெருமையாக அறியப்பட்ட அப்துல் கலாம் அவர்களின் தகவல் களஞ்சியம்தான் இந்த கனவெல்லாம் கலாம். இதுவே இந்நூலின் தலைப்பாகும். நூலின் தலைப்பில் அன்று இந்தியாவை அறியாதவர்கள் கூட காந்தியடிகளை அறிந்து இருந்தார்கள். காந்தி தேசத்தில் இருந்து வருகிறீர்களா என்பார்கள். இன்று இந்தியாவை அறியாதவர்களும் மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களை அறிந்து இருக்கிறார்கள். கலாம் தேசத்திலிருந்து வருகிறீர்களா என்பார்கள். இந்தியாவின் அடையாளமாக தமிழர்கள் பெருமையாக அறியப்பட்ட அப்துல் கலாம் அவர்களின் இந்தியாவின் அடையாளமாக தமிழர்கள் பெருமையாக அறியப்பட்ட அப்துல் கலாம் அவர்களின் தகவல் களஞ்சியம்தான் இந்த கனவெல்லாம் கலாம். இதுவே இந்நூலின் தலைப்பாகும். நூலின் தலைப்பில் என்ன செய்வோம்? அன்று இந்தியாவை அறியாதவர்கள் கூட என்ன பண்ணாங்க? காந்தியடிகளை அறிந்து இருந்தார்கள். அப்போ வந்து என்ன கேட்டாங்களாம்? காந்தி தேசத்திலிருந்து வருகிறீர்களா என்பார்களாம். அதே போல் இன்று இந்தியாவை அறியாதவர்களும் மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களை அறிந்திருக்கிறார்கள். என்னன்னு கேட்பாங்களாம்? கலாம் தேசத்திலிருந்து வருகிறீர்களா என்பார்கள். இந்தியாவின் அடையாளமாக தமிழர்கள் பெருமையாக அறியப்பட்ட அப்துல் கலாம் அவர்களின் தகவல் களஞ்சியம்தான் என்னது? இந்த கனவெல்லாம் கலாம். இதுவே இந்நூலின் தலைப்பாகும். கனவெல்லாம் கலாம் இதுவே இந்நூலினுடைய தலைப்பாகும். நூலினுடைய மையப்பொருள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்நூலாசிரியர் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி உற்று நோக்கி மாமனிதர் அப்துல் கலாம் பற்றி வந்த தகவல்கள், கட்டுரைகள், கவிதைகள் அனைத்தையும் தொகுத்து வகுத்து உள்ளார். இந்நூலாசிரியர் கண்ணில் என்ன செஞ்சிருக்காரு? விளக்கெண்ணெய் ஊற்றி உற்று நோக்கி மாமனிதர் அப்துல் கலாம் பற்றி வந்த தகவல்கள், கட்டுரைகள், கவிதைகள் அனைத்தையும் தொகுத்து வகுத்து உள்ளார். அப்துல் கலாம் பற்றி அறிந்து கொள்ள விரும்பும் அனைவரும் படிக்க வேண்டிய நூல் தான் என்னது? கனவெல்லாம் கலாம். நூலை படித்தால் வாசகர்கள் கனவெல்லாம் கலாம் வருவார். நூலின் மையப்பொருளில் இந்நூலாசிரியர் என்ன செய்கிறாருன்னா, கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி உற்று நோக்கி மாமனிதர் அப்துல் கலாம் பற்றி வந்த தகவல்கள், கட்டுரைகள், கவிதைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுறாரு? தொகுத்து வகுத்து உள்ளார். அப்துல் கலாம் பற்றி அறிந்து கொள்ள விரும்பும் அனைவரும் படிக்க வேண்டிய நூல் என்னது? கனவெல்லாம் கலாம். நூலை படித்தால் என்ன செய்யலாம்? வாசகர்கள் கனவெல்லாம் கலாம் வருவார். அடுத்து வெளிப்படுத்தும் கருத்தில் மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணங்கள் எளிமை, இனிமை, நேர்மை.
அவர் உலக பொதுமறையை ஆழ்ந்து படித்ததோடு மறந்துவிடாமல் அதன்படி வாழ்ந்த காரணத்தால் உலகம் புகழ் ஈட்டினார் என்பதே உண்மை. இதனை இந்நூலில் நன்கு உணர்த்தி உள்ளார். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று காணிக்கை கட்டுரைகள், ரெண்டாவது இரங்கல் செய்திகள், மூன்றாவது கவிதை மாலை, நாலாவது கலாம் அலைவரிசை, ஐந்து கலாம் கருவூலம் என 5 தலைப்புகளில் நூலை வடிவமைத்து உள்ளார். வெளிப்படுத்தும் கருத்தில் மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணங்கள் என்னென்னது? எளிமை, இனிமை, நேர்மை. அவர் உலக பொதுமறையை ஆழ்ந்து படித்ததோடு மற்றும் விடாமல் அதன்படி வாழ்ந்த காரணத்தால் என்ன செய்கிறார்? உலக புகழ் ஈட்டினார் என்பதே உண்மை. இதனை இந்நூலில் நன்கு உணர்த்தி உள்ளார். அதில் நம்பர் 1 என்னது? காணிக்கை கட்டுரைகள், ரெண்டாவது இரங்கல் செய்திகள், மூன்றாவது கவிதை மாலை, 4 கலாம் அலைவரிசை, 5 கலாம் கருவூலம் என 5 தலைப்புகளில் நூலை என்ன செய்தார்? வடிவமைத்து உள்ளார். அடுத்ததில் நூல் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, முன்னணி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாலை இதழ்கள், மாத இதழ்கள் மட்டுமல்ல சிற்றிதழ்கள் வரை கலாம் பற்றிய தகவல்களை தேனி போலவே தேடி தேடி தொகுத்து உள்ளார். தோரண வாயிலில் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளது உண்மை. நூல் கட்டமைப்பில் எப்படி இருக்குன்னா, முன்னணி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் மட்டுமல்ல சிற்றிதழ்கள் வரை கலாம் பற்றிய தகவல்களை தேனி போலவே தேடி தேடி தொகுத்து உள்ளார். தோரண வாயிலில் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளது உண்மை. அடுத்து சிறப்பு கூறில் என்ன சொல்றான்னா, பொதுவாக ஒரு தொகை நூலை பொறுத்தவரையில் தேடி தொகுப்பது கூட அத்தனை பெரிய செயல் அன்று. ஆனால் தொகுத்தவற்றை எல்லாம் வகுத்து முறைப்படுத்துவது என்பது அரிதினும் அரிதாகும். அதற்குள் சொந்தமாக தனி நூலை நாம் என்ன செய்யலாம்? எழுதிவிடலாம். சிறப்பு கூறில் பொதுவாக ஒரு தொகை நூலை பொறுத்தவரையில் தேடி தொகுப்பது கூட அத்தனை பெரிய செயலன்று. ஆனால் தொகுத்தவற்றையெல்லாம் வகுத்து முறைப்படுத்துவது என்பது என்னது? அரிதினும் அரிதாகும். அதற்குள் சொந்தமாக என்ன செய்யலாம்? தனி நூலை நாம் எழுதிவிடலாம். நூலாசிரியர் யாருன்னா தமிழ் தேனி முனைவர் ரா மோகன். நூலாசிரியர் தமிழ் தேனி முனைவர் ரா மோகன். நூலின் தலைப்பு என்னது? அன்று இந்தியாவை அறியாதவர்கள் கூட காந்தியடிகளை அறிந்து இருந்தார்கள். காந்தி தேசத்தில் இருந்து வருகிறீர்களா என்பார்கள். இன்று இந்தியாவை அறியாதவர்களும் மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களை அறிந்து இருக்கிறார்கள். கலாம் தேசத்திலிருந்து வருகிறீர்களா என்பார்கள். இந்தியாவின் அடையாளமாக தமிழர்கள் பெருமையாக அறியப்பட்ட அப்துல் கலாம் அவர்களின் தகவல் களஞ்சியம்தான் இந்த கனவெல்லாம் கலாம். இதுவே இந்நூலின் தலைப்பாகும். நூலினுடைய மையப்பொருளில் இந்நூலாசிரியர் என்ன செய்கிறார்? கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றி உற்று நோக்கி மாமனிதர் அப்துல் கலாம் பற்றி வந்த என்னெல்லாம் தகவல்கள், கட்டுரைகள், கவிதைகள் அனைத்தையும் என்ன செய்கிறார்? தொகுத்து வகுத்து உள்ளார். அப்துல் கலாம் பற்றி அறிந்து கொள்ள விரும்பும் அனைவரும் படிக்க வேண்டிய நூல் என்ன நூல்? கனவெல்லாம் கலாம். நூலை படித்தால் என்ன செய்யும்? வாசகர்கள் கனவெல்லாம் கலாம் வருவார். வெளிப்படுத்தக்கூடிய கருத்து என்னது? மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களின் வெற்றிக்கு காரணங்கள் அவருடைய எளிமை, இனிமை, நேர்மை. அவர் உலக பொதுமறையை ஆழ்ந்து படித்ததோடு மறந்துவிடாமல் என்ன செய்தார்? அதன்படி வாழ்ந்த காரணத்தால் உலக புகழ் ஈட்டினார் என்பதே உண்மை. அதனை இந்நூலில் நன்கு உணர்த்தி உள்ளார். ஃபஸ்ட்டில் காணிக்கை கட்டுரைகள், ரெண்டாவது இரங்கல் செய்திகள், மூன்றாவது கவிதை மாலை, 4 கலாம் அலைவரிசை, 5 கலாம் கருவூலம் என 5 தலைப்புகளில் நூலை வடிவமைத்து உள்ளார். நூல் கட்டமைப்பில் என்ன எழுதுகிறோம்? முன்னணி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் மட்டுமல்ல சிற்றிதழ்கள் வரை கலாம் பற்றிய தகவல்களை தேனி போலவே தேடி தேடி தொகுத்து உள்ளார். தோரண வாயிலில் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளது உண்மை. முன்னணி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் மட்டுமல்ல சிற்றிதழ்கள் வரை கலாம் பற்றிய தகவல்களை தேனி போலவே தேடி தேடி தொகுத்து உள்ளார். தோரண வாயிலில் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளது உண்மை. சிறப்பு கூறில் பொதுவாக ஒரு தொகை நூலை பொறுத்தவரையில் தேடி தொகுப்பது கூட அத்தனை அரிய செயல் அன்று. ஆனால் தொகுத்தவற்றையெல்லாம் வகுத்து முறைப்படுத்துவது என்பது அரிதினும் அரிதாகும். அதற்குள் சொந்தமாக தனி நூலை நாம் எழுதிவிடலாம். அடுத்து நூலாசிரியர் யார்? தமிழ் தேனி முனைவர் ரா. மோகன்.